என் தாய்மொழிக்கு வணக்கம். இது ரொம்ப சென்சிட்டிவான ஒரு இஷ்யூ. மாடு சாப்பிடுறது அவங்களோட ஃப்ரீடமா இல்ல சீனா பாவங்கள்? அந்த விதத்துல பார்க்கும்போது சிலவங்களுக்கு ஒரு ஃப்ரீடமா போகுது. They decide to eat or do whatever they wish to do. சிலவங்களுக்கு அது ஒரு சின். ஏன்னா அது அவங்க பிலீவ் பண்றாங்க. அவங்களுக்கு அந்த ஒரு விஷயம் வந்து எதிர்ப்பா இருக்கும் போது அது அவங்களுக்கு ஒரு சீனா வந்து தெரியுது. இப்ப ஃப்ரீடம்னு வரும்போது உங்க இஷ்டம் போல இல்ல உங்களுக்கு பிடிச்சது செய்யறது வந்து ஃப்ரீடம் இல்ல. உங்களோட ஆசைப்பட்டது it means freedom செய்யறதுக்கு முன்னாடி அடுத்தவங்களோட பிலீஃபை வந்து பல்லாயிரம் வருஷம் கட்டி காப்பாத்துறது வந்து it means ஐடியாலஜியை சுக்குநூறா உடைச்சிடக்கூடாது. இல்ல அடுத்தவங்களோட மனசை புண்படுத்தக்கூடாது. அதை தாண்டி நீங்க எது வேணாலும் செய்யலாம். இது ஏன் நான் சொல்றேன்னா, சம்ஹவ் நீங்க எந்த மதத்துல இருந்தாலும் நம்ம இந்தியன் it means Tamil கல்ச்சரோட இன்வால்வ் ஆயிருக்கோம். நான் வந்து ஹிந்து மதத்தை பத்தி பேசல, முழுக்க முழுக்க தமிழர்கள் பத்தி. தமிழர்கள்னு சொல்லும் போது பெரும்பாலுமே மாடு சாப்பிட மாட்டாங்க. ஏன்னு பார்க்கும்போது மாடு என்பது நம்ம லைஃப் ஜேர்னில நம்மளுக்கு ரொம்ப பல்லாயிரம் வருஷமா உதவியா இருந்திருக்கு. மோரோவர் நம்மளுக்கு உயிர் கொடுத்துருக்கு, நம்மள சர்வைவ் பண்ண வச்சிருக்கு. பாலாகட்டும், அக்ரிகல்ச்சர் ஆகட்டும், அவங்க இறந்து போய் கூட அவங்களோட தோலை வந்து நம்ம யூஸ் பண்றோம். தாரத்தப்பட்டைக்கு, உரிமை மேளத்துக்கு, இந்த மாதிரி பல விதத்துக்கு நம்ம யூஸ் பண்றோம். இன்னும் நிறைய ஸ்டோரி இருக்கு. நம்ம ஒரு தமிழர்களா வந்து பேசும்போது ரொம்ப வந்து இமோஷனலா வந்து கனெக்ஷனா ஆயிருக்கு. You see, அந்த மாடு வந்து மான்னு சொல்லும் போது கூட நம்மளுக்கு அம்மா மாதிரி ஒரு ஃபீலிங்கை ரொம்ப இமோஷனலா வந்து டச் பண்ணிருக்கு. நம்ம சில நேரத்துல வந்து சயின்டிஃபிக்கா வந்து ரொம்ப வந்து பிக் பேங் தியோரிஸ் வந்து ஆழமா இந்த உலகத்தை பத்தி பேசும்போது நம்ம ரொம்ப பேசுவோம். நம்மளுக்கு ஆறு அறிவு இருக்கு, இல்ல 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 சூப்பர் கான்சியஸ் சேர்ந்தா வந்து நம்மளுக்கு ஏழு அறிவு இருக்குன்னு சொல்றோம். ஆனா இந்த சைக்காலஜி, ஹியூமன் பிஹேவியர் இந்த மாடர்ன் ஏரால பார்க்கும்போது சில நேரத்துல மனுஷனுக்கு வந்து அறிவே இல்லாத மாதிரி எனக்கு தோணுது. எனக்கு ஒரு விஷயம் புரிய மாட்டுது. பொட்டு வச்சிருக்கீங்க, சாரி கட்டுறீங்க, வேட்டி போடுறீங்க, தமிழ் கலாச்சாரத்தை வந்து ஃபாலோ பண்றீங்க, பர்டிகுலரா தமிழர்களோட கல்ச்சர் டே வந்து செலிப்ரேட் பண்றீங்க, பட் மாடு சாப்பிட்றீங்க. இது எந்த விதத்துல நியாயம்? அம்மா அப்பாவோட சொத்து வேணும், காசு வேணும், ஆனா அம்மா அப்பா வேணாம். உங்க ஃப்ரீடம் வந்து அடுத்தவங்களோட நம்பிக்கையை வந்து மிதிச்சிடக்கூடாது.